ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். வீரமங்கை வேலுநாச்சியார் அவங்கள பற்றி. அவங்க குழந்தையோட தப்பிச்சு போகிறாங்க, ஹார்ஸில் தப்பிச்சு போகிறாங்க. ஒவ்வொரு சத்திரபதி கோட்டை, பாண்டியன் கோட்டை, மானாமதுரை கோட்டை இதெல்லாம் கடந்து போயிட்டே இருக்காங்க. போய் திண்டுக்கல் கோட்டைக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கோபால நாயக்கர்னு ஒருத்தர் இருக்கிறார். ரொம்ப நல்ல மனுஷன். யார் வந்தாலும், போராளிகள் யார் வந்தாலும் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறவர். அவர்கிட்ட போனோடனே அவர், அம்மா நீங்கள் எதை பற்றி பயப்படாதீங்கம்மா, நீங்களும் பாப்பாவும் தாராளமாக இங்கே தங்குங்க, உங்களுக்கு எல்லா பாதுகாப்பும் நான் கொடுக்குறேன் அப்படின்றார். அவங்களும் ராணியும் இருக்காங்க. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆற்காடு நவாப்பு தானே ராஜாவை கொன்னார். அவரோட பையனை வந்து சிவகங்கையில் வந்து ராஜாவாக்கிட்டார். சும்மா இருப்பாங்களா? என்ன பண்ணுவாங்க? ஒரு ஆட்சியிலேருந்து இன்னொரு ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுவாங்க? முதல்ல ஆட்சியில் என்னென்ன மக்களுக்கு எல்லாம் கிடச்சிச்சோ அதெல்லாம் கேன்சல் பண்ணுவாங்க. அதே மாதிரி முந்தி காலத்துலேயும் நடந்திருக்கு. சரியா? என்ன பண்ணுறாரு? ஊர் பேரை மாற்றுறாரு, ராஜா செஞ்ச எல்லா நல்ல விஷயங்களையும் மாற்றுறாரு. மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அடாடா நம்மளை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்களேன்னு எல்லாரும் புலம்பிகிட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டு இருக்காங்க சிவகங்கை மக்கள். அப்போ தான் ராணி என்ன பண்ணுறாங்க, ஒற்றர்கள் மூலமாக, ராணி நான் உயிரோடு தான் இருக்கேன், குட்டி பாப்பா உயிரோடு தான் இருக்குது, ஏன்னா அதுதானே அடுத்த வாரிசு, ராஜாவோட குழந்தையில, அதனால குட்டி பாப்பாவும் சேஃப்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட எல்லாம் சொல்ல சொல்கிறாங்க. அது மாதிரி ஒற்றர்கள் மூலமாக மக்கள்கிட்ட எல்லாம் பரவிடுச்சு. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஓகே, நமக்கு ராணி உயிரோடு இருக்காங்களே அப்படின்னு சந்தோஷமாயிடுச்சு. இந்த சமயத்தில் வேலுநாச்சியார் ஒரு ட்ரிக்கு, யாருமே யூஸ் பண்ணாத ஒரு போர் தந்திரத்தை அவங்க அந்த காலத்திலே யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா பாருங்களேன். என்ன பண்ணுறாங்கன்னா, முந்தைய காலத்தில் என்ன செய்வாங்க, லேடிஸ்னால் வீட்டில் இருப்பாங்க, சமைப்பாங்க, குழந்தைகளை பார்த்துக்குவாங்க, வீடை க்ளீன் பண்ணுவாங்க. லேடிஸ்னால் அப்படி தான் இருப்பாங்கன்னு. சண்டைக்கு யார் போவாங்கன்னா ஜென்ஸ் தான், ஆம்பளை தான் சண்டைக்கு போவாங்க. இதனால பிரிட்டிஷ்காரவங்க ஆற்காடு நவாப்லாம் ஓகே ஜென்ஸை வந்து ஊரை விட்டு வெளியே போகாமல் பார்த்துக்கிட்டாங்க. அப்போ நம்ம ராணிக்கு ஒரு ஐடியா வருது, வேலுநாச்சியாருக்கு. என்ன பண்ணுறாங்க, ஊரில் போய் யார் யார் சண்டைக்கு தயாராக இருக்காங்களோ, போருக்கு யார் யார் தயாராக இருக்காங்களோ எல்லாரையும் ஊரை விட்டு வெளியே வர சொல்கிறாங்க. என்னென்னா, நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன், குழந்தை பிறத்துக்கு போகிறேன், ரெஸ்ட் எடுக்க போகிறேன், இப்படி ஏதாவது பொய் சொல்லிட்டு லேடிஸு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரணும். அவங்க ஐடியாவை பாருங்களேன். அதே மாதிரி லேடிஸும் கொஞ்சம் கொஞ்சமாக போகிறாங்க. பிரிட்டிஷ்காரங்களுக்கு சந்தேகமே வரல. ஏன்னா அவங்களுக்கு தேவை ஜென்ஸ் தானே, ஆம்பளை தானே, ஆம்பளை தானே சண்டைக்கு போவாங்க. அதனால் அவங்கள பார்த்துக்கிறாங்க. லேடிஸ் போகிறத பற்றி அது கவலைப்படலை, அவங்க என்ன பண்ண முடியும் அப்படின்றதுனால.
இதை பயன்படுத்திக்கிட்டாங்க வேலுநாச்சியார். எல்லோரும் வெளியே வரும்போது எல்லாருக்கும் போர் பயிற்சி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு கோட்டையிலையும் போய் குழந்தையோடு போய் ஒவ்வொரு இடத்துலையும் போய் லேடிஸ்க்கு எல்லாருக்கும் போர் பயிற்சி கொடுக்குறாங்க. அதையும் மோப்பம் பிடிச்சிட்டு பிரிட்டிஷ்காரங்க வருவாங்கல்ல பின்னாடியே வரும்போது என்ன பண்ணுவாங்க, இந்த லேடிஸ் எல்லாம் டபார்னு வாள் இதெல்லாம் தூக்கி ஓரத்தில் ஒளிச்சு வச்சுட்டு சமைக்கிற மாதிரி, க்ளீன் பண்ணுற மாதிரி, விளக்கேற்றுற மாதிரி, இப்படி வந்து வேலை செய்கிற மாதிரி ஆக்டிங் கொடுத்துட்றது. இல்லை பிரிட்டிஷ்காரங்க ஓகே லேடிஸ் தானே, அவங்க வேலையை தான் பார்க்குறாங்கன்னு அசால்ட்டாக நினச்சிட்டு போயிடுறது. அவங்க போனதுக்கப்புறம் பழையபடி போர் பயிற்சி பண்ணுறது. இப்படி நல்ல ஒரு பெரிய படையவே திரட்டிட்டாங்க. 2000 3000 லேடிஸ்க்கு மேலே திரட்டி படை திரட்டி அவங்களுக்கு போர் பயிற்சி நடந்துகிட்ருக்கு. ஆனால் இது மட்டும் பத்துமா? பத்தாதுல்ல. அதனால என்ன பண்ணுறாங்க, மைசூர் சமஸ்தானத்தில் அங்கே ஹைதர் அலின்னு ஒருத்தர் இருக்கிறார் ராஜா. அவருக்கு ஓலை அனுப்புகிறாங்க. ஒரு ஓலை, 2 ஓலை, 3 ஓலை அனுப்புகிறாங்க. அவர்கிட்ட எந்த பதிலும் வரல. அந்த சமயத்தில் தான் ஹைதர் அலி திண்டுக்கல் கோட்டைக்கு வந்திருக்காருன்னு கேள்விப்படுறாங்க. உடனே ஒரு 3 வீரர்களை பார்க்குறதுக்கு அனுப்பி விடுறாங்க. உடனே 3 வீரர்கள் வரிசையாக நிற்கிறாங்க ஹைதர் அலிக்கு வணக்கம் சொல்லிட்டு. ஹைதர் அலி என்ன நினச்சார், ஓகே இவங்களாம் ஒற்றர்கள் போட இருக்குன்ட்டு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தார். இப்போ நடுவில் இருக்க போர் வீரன் என்ன பண்ணார், டக்குன்னு தலப்பா எடுக்கிறாங்க. நடுவில் நிற்கிறது வேலுநாச்சியார். பார்த்தோன்னே ஹைதர் அலிக்கு ரொம்ப இதாகிடுச்சு, எவ்வளோ தைரியமான பொண்ணாக இருக்காங்க இவங்க அப்படின்னு. கட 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 கடன்னு உருதுல பேசுகிறாங்க. பிரிட்டிஷ்காரங்க வந்தது, கொடுமைப்படுத்தினது, அவங்க ஹஸ்பண்டை கொன்னது, ராஜாவை கொன்னது எல்லாத்தையும் கட கட கடன்னு உருதுல பேசுகிறாங்க. ஏன்னா அவங்க அப்பா சின்ன பிள்ளையிலேயே ஏகப்பட்ட லாங்குவேஜ் கற்றுக் கொடுத்துருக்குறாரு. அது இப்போ யூஸ் ஆகுது பாருங்களேன். பேசுனா ஹைதர் அலிக்கு ரொம்ப சந்தோஷம், இவ்வளோ ஒரு அறிவான பொண்ணாக இருக்கே, நான் உனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேம்மா, டேட்டை மட்டும் நீ குறி, நீ ஒரு 5000 போர் வீரர்கள், 5000 குதிரை ஏற்ற வீரர்கள், அப்புறம் அங்கே இருக்க பீரங்கி கன்னு எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன், நீ கவலைப்படாத, டேட்டை குறின்ட்டாங்க. உடனே ராணிக்கு ரொம்ப இன்னும் கொஞ்சம் தைரியம் வருது. ஒரு பக்கம் மருது, சின்ன மருது பெரிய மருது, அவங்க ஒரு பக்கம் போர் பயிற்சி, ஒரு பக்கம் வாள் வீச்சு, அந்த பயிற்சி அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. வளரின்னு இருக்கும். இதுக்காக வளரினா ஒரு கத்தி மாதிரி இருக்கும், அதை தூக்கி போட்டாங்கன்னா போய் கழுத்தை சர சர சரன்னு கழுத்தை கட் பண்ணிட்டு மறுபடியும் வந்துருமா. அது அந்த மாதிரி ஒரு ஒரு கருவி போல் இருக்குது. அது நீங்கள் போட்டு பார்த்தா தெரியும், கூகுளில் போட்டு பார்த்தா. அதில் வந்து பெரிய மருது சின்ன மருதுலாம் அது பயிற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. இதுக்குன்னு தனி படையே உருவாக்குறாங்க, வளரி படைன்னு. எப்படி இருக்கும் பாருங்கள். அவங்க ஒரு பக்கம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் லேடிஸை இவங்க ஃபுல்லாக பயிற்சி கொடுத்துட்ருக்காங்க. ஒரு பக்கம் ஹைதர் அலி ஓகே சொல்லிட்டார்.
இப்போ உள்ளுக்குள்ளே போகணும். எதுக்குள்ளே? அரண்மனைக்குள்ளே போக வேண்டியதுதான். அப்போ ராணி என்ன சொல்கிறாங்க வேலு நாச்சியார், அப்போ அவங்க விஜயதசமி, அதாவது ஒரு திருவிழா வருது. அப்போ எல்லாமே எல்லா இடத்துலையும் விளக்கு ஏற்றுவாங்க. இப்போ வேலுநாச்சியார் சொல்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட போர் பயிற்சி எடுத்திருப்பாங்களே அந்த லேடிஸ் ஒரு குறிப்பிட்ட பேரை நீங்கள் உள்ளே போங்க, அந்த வாள் என்ன ஸ்வாடு இதெல்லாம் கருவிகள்லாம் ட்ரெஸ்ஸுக்குள்ளே மறைச்சிக்கணும், நீங்கள் போய் அங்கே விளக்கேற்றுற மாதிரி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுறாங்க. அதே மாதிரி போகிறாங்க. அதில் வந்து ஒரு குயிலின்னு ஒரு பொண்ணு. அந்த குயிலி பொண்ணை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த பொண்ணு தான் அந்த படைக்கெல்லாம் தளபதி. அந்த பொண்ணு தான் எல்லாரையும் கூட்டிகிட்டு உள்ள அரண்மனைக்குள்ளே போகிறாங்க. போகும்போது எல்லா விளக்கு பொருத்திக்கிட்டே போகிற மாதிரி. ஆனால் அவங்க ட்ரெஸ்ஸுக்குள்ளே வாள் கத்தி எல்லாம் இருக்குது. யாருக்குமே சந்தேகம் வரல. ஆனால் குயிலி உள்ளே போகும்போது தான் தெரியுது, உள்ளுக்குள்ளே மருந்து, வெடிகுண்டு மருந்து குடோனே உள்ளே இருக்குது. எங்கே பார்த்தாலும் கன்னு, பீரங்கி, வெடி மருந்து அப்படியே நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. பெரிய ரூமில் ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. இது குயிலி பார்த்துட்டாங்க. அவங்க தான் தளபதி. என்ன பண்ணுறாங்கன்னா, விளக்கேற்றும் போது குட்டி குட்டியில் தானே விளக்கு இருக்கும், அதில் கொஞ்சமாக எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெயை தான் ட்ரெஸ்ஸில் ஊற்றிக்கிட்டே போகிறாங்க வரிசையாக. விளக்கில் இருக்க எண்ணெயெல்லாம் அவங்க மேலே ஊற்றிக்கிட்டே எல்லாம் உடம்புலெல்லாம் ஊற்றிக்கிட்டே போகிறாங்க. அப்படியே போகும்போது கடைசியில் இருக்க விளக்கு எரிஞ்சிட்ருக்கு பாருங்க, அந்த திரியோடு சேர்த்து தான் மேலே போட்டுக்கிட்டாங்க. போட்டால் எப்படி எரியும்ல, அப்படியே போய் அந்த வெடி மருந்து குடோனில் போய் டொபார்னு குதிச்சிடுறாங்க. கிடங்குல போய் குதிச்சோடனே எப்படி இருக்கும், நெருப்பு பட்டா டப்பா டப்பர் டப்பர்னு வெடித்து எல்லா வெடி மருந்தும் ஃபுல்லாக வெடித்து ஒன்றுமில்லாமல் ஆகுது. இந்த கிடங்கே வெடி குண்டு கிடங்கே ஒன்றுமில்லாமல் போயிடுச்சு, தூள் தூளாக ஆயிடுச்சு. ஆனால் மொத மொத தற்கொலைப்படை அப்படின்னு மொத மொத உயிர் விட்டவங்க குயிலின்ற பொண்ணு தான். அதுக்கப்புறம் தானே இப்போல்லாம் வந்து தற்கொலை படைகள் மேலே பாம்பை கட்டிட்டு போய் விழுகிறது, அதெல்லாம் இப்போ வந்தது. அந்த வருஷத்துலேயே 1780 இதுலேயே இந்த மாதிரி குயிலின்ற பொண்ணு தனக்குள்ள தற்கொலை படைக்கு தான் மேலே நெருப்பை வச்சுட்டு குடோனில் போய் விழுந்துட்டாங்க டோமுன்னு. ஒன்றுமே இல்லாமல் போச்சு. பிரிட்டிஷ்காரவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், ஏன்னா அவங்க இதை வச்சு தான் வாருக்கு ரெடி ஆகிறது, இதை வச்சு தான் சண்டை போட ரெடி ஆகிறது. எல்லாம் அப்படியே என்னடா பண்ணுறதுன்னு நிற்கிறாங்க. என்ன பண்ண முடியும் அவங்களால? ஆச்சி நாளைக்கு இவங்க எப்படி சண்டை போட்டாங்கன்றதை ஆச்சி நாளைக்கு இன்னொரு குட்டி கதையாக சொல்கிறேன், சரியா?